நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தோன்னா சேலை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தினமுமே சேலை அணிந்து கொள்ளும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும், என்னைக்காவது ஒரு நாள் saree அணிந்து கொள்ளும் பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த நிறத்தில் சாரியை அணிந்து கொள்வது விசேஷம் அப்படின்னும், எந்த இரண்டு நிறத்தில் கண்டிப்பாக அந்த சேலையை அணியவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பெண்கள் காலை முதல் இரவு வரை சேலையில தான் இருப்பாங்க அந்த காலத்துலலாம். ஆனால் காலம் மாறி இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த காலத்து பெண்கள் திருமணம் அந்த மாதிரி விழாக்களில் மட்டும்தான், விசேஷ நாட்களில் மட்டும்தான் சேலை கட்ட விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தாக சொல்லப்பட்டிருக்கு. பல பெண்கள் பார்த்தோன்னா சேலை கட்டினாலும் வேலை செய்யும் பொழுது, நடக்கும் பொழுது கடினமாக உணர்கிறாங்க அப்படின்னாலும் சேலை அப்படிங்கிறது வெறும் ஆடை மட்டுமல்ல, அதற்கு பின்னால் பல அறிவியல் காரணங்களும் இருக்குது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியவே தெரியறதில்ல. நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய பழக்கங்களில் ஒவ்வொன்றுக்குமே எல்லாத்துக்குமே ஒரு மருத்துவ மர்மம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்திய சின்ன சின்ன வழிமுறைகள் உடலை வலுவாக்கி உடல் உறுப்புகளை சீராக செயல்பட உதவும் விதமாக தான் அது அமைந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த வகையில் புடவை அப்படிங்கிறது ஆடையாக மட்டுமல்ல, உடலை சுவாசிக்க வைக்கும் ஒரு சிறந்த வடிவமைப்பு அப்படின்னே சொல்லலாம். முன்னும் பின்னும் சுருட்டி கட்டுவது வயிறு மீது மென்மை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சேலைக்குரிய முதல் அற்புதம். அடுத்ததாக பார்த்தோன்னா இடுப்பில் திண்ணி கட்டுவது முதுகுக்கு ஆதரவு அளித்து இடுப்பை இடுப்பு வலியை தவிர்க்க உதவுது அப்படிங்கிறது மற்றும் ஒரு அற்புதம். அடுத்ததாக பார்த்தோன்னா கால்களுக்கு சுதந்திரமான இயக்கத்தை வழங்கி உடல் சீரான பயிற்சியை பெற உதவுது அப்படிங்கிறது மற்றும் ஒரு அற்புதம். அடுத்ததாக பார்த்தோன்னா வெப்பமிக்க நாட்களில் புடவை உடல் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை தரும் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அற்புதம். பூஜை, விழா போன்ற நிகழ்வுகளில் புடவை அணிவது அப்படிங்கிறது மன நிம்மதியையும் அமைதியையும் தரும் அப்படிங்கிறது மற்றும் ஒரு அற்புதம். இப்படி புடவைக்கான அற்புதத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் கூட சில நிறங்களில் அந்த புடவையை அணிந்து கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இரண்டு நிறங்களில் கண்டிப்பாக அதை அணியவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தோன்னா வீட்டில் பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த சேலை அணிந்து கொண்டு பூஜை செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் உடுத்தும் சேலை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது எந்த நிறத்தில் உடுத்தினால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பு. தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் உடுத்தும் சேலை அப்படிங்கிறது மஞ்சள் நிற சேலையாக இருந்ததுன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு அம்பாளோட பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நிறம் இந்த மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா நீல நிற சேலை அணிந்து தீபமிடுவது ரொம்பவே சிறப்பு. அம்பாளுக்கு உகந்த தினங்களான செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமை ஆகிய கிழமைகளில் மட்டும் நீல நிற சேலைகளை அணிந்து கொள்வது சிறப்பு அப்படின்னும், மற்ற நாள்களில் நீல நிற சேலைகள் அதோடு சேர்ந்து மஞ்சளும் கலந்த வந்த மாதிரி சேலைகளை அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா எந்தெந்த நிறங்களில் அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சேலை அணிந்து கொள்ளும் பெண்கள் கண்டிப்பாக இந்த கலர் காம்பினேஷனில் இந்த நிறத்தில் கலந்து அந்த புடவையை அணியும் பொழுது மிக சிறப்பான ஒரு சுக்கிர வசியத்தை பெற்றுக்கொண்டு சகல செல்வாக்கத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னும், அது எந்த என்ன நிறங்கள் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக சிவப்பு நிறம் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தோன்னா பிங்க் கலரில் சேலை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தோன்னா பிங்க்கும் நீல நிறமும் கலந்து இருக்கிற மாதிரி சேலை அணிவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ரெட் கலரும் மெரூன் கலரும் கலந்த மாதிரி சேலை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நீல நிறமும் மஞ்சள் நிறமும் கலந்த மாதிரி சேலை அணிவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை வெள்ளை நிறத்திலான சேலைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கண்டிப்பாக சிவப்பும் கருப்பும் கலந்த அந்த நிறங்களில் சேலை அணிவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்த்தோன்னா சிவப்பும் நீலமும் கலந்த மாதிரி அந்த காம்பினேஷனில் சேலை அணிவதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மூன்று நிறங்கள் கண்டிப்பாக உடுத்தவே கூடாது. வெள்ளை நிற சேலைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவப்பும் கருப்பும் கலந்த மாதிரி சேலைகளை உடுத்துவதை தவிர்த்து விடுவது, அதே போல் சிவப்பும் நீலமும் கலந்த மாதிரி சேலைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நீல நிறம், மஞ்சள் நிறம், இளம் சிவப்பு நிறம், சிவப்பு நிறம், நீல நிறம், மெரூன் கலர் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நிறத்திலான சேலைகளை தினமுமே உடுத்தி கொள்வது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சேலை நிறத்தை தேர்ந்தெடுத்து அதை பயன்படுத்தி மிக சிறப்பான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். அதோ போல தோலுக்கு சீரான காற்றோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதை புடவை இயற்கையாகவே வழங்கி ஆரோக்கியத்தை பாதுகாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேலையை தினமும் அணிவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். முன்னோர்கள் புடவையை கட்டுவது அழகாக மட்டும் கருவது கிடையாது. அவ் அந்த சேலையின் முக்கியத்துவத்தை அறிந்து தான் காலம் காலமாக கட்டி வந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றும் அதற்கு மதிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த சேலையை கண்டிப்பாக தினமுமே அணிந்து கொள்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ளணும். அப்படி முடியாத பட்சத்தில் மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லப்படும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக சேலை அணிந்து கொண்டு பூஜை செய்வது மிக மிக அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் புடவை அணிவது நன்மை அப்படின்னு பார்த்தோன்னா உடல்ல வெப்பநிலை சுற்றியுள்ள சமநிலைக்கு ஏற்ற அதை கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னும், அதனால தான் கோடையில் உடலுக்கு குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் உடலை வெப்ப மிகுந்தவாக வைத்து கொள்வதற்கும் இந்த சேலை நமக்கு வழிவகை தருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேலையின் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக எந்த நிறத்தில் கட்ட வேண்டுமோ அந்த நிறத்தில் கட்டி தவிர்க்க வேண்டிய நிறத்தை தவிர்த்து விட்டு சேலையை அணிந்து கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு மென்மேலும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.